வணக்கம் ஐயா, என் பேர் வந்து நீலப்பூ கங்காதரன். எங்கள் பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா நீலமங்கலம் கிராமத்தில். இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டம். இது பார்த்திங்கன்னா சென்னைக்கு அருகே ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பண்ணையை அமைச்சிருக்கோம். எங்கள் பண்ணை வந்து 16 ஏக்கரில் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணின்னு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் பண்ணுறது வந்து அதிகமாக பண்ணுறது நெல், அதிலேருந்து வரக்கூடிய அரிசிகள். பார்த்திங்கன்னா முதன்மைய இதுவாக இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா சிவன் சம்பான்ற ஒரு நெல் பண்ணியிருக்கோம். மிகவும் சன்னமான ரகம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி, கருங்குருவை, பூங்கார், அறுபதாங்குருவை, தங்கச்சம்பா, இந்த மாதிரி மணிச்சம்பா. மணிச்சம்பா வந்து நீரிழிவை போக்கக்கூடிய ஒரு சிறப்பு அரிசிங்க அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஆத்தூர் கிச்சிலி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இன்னொரு சிறப்பாக எங்கள் பகுதியை சார்ந்ததுன்னா செங்கல்பட்டு சிறுமணி. இது வந்து பேரிலேயே வந்து சிறப்பு வாய்ந்தது. இங்கே வந்து மிகுதியான விளைச்சலை தரக்கூடியது இது செங்கல்பட்டு சிறுமணி. அதுக்கப்புறம் குதிரவால் சம்பா, குள்ளக்கார், இந்த மாதிரியான ரகங்களை, சிறப்பான ரகங்களை மட்டுமே நாங்கள் தேர்ந்தெடுத்து கடந்த 1994லேருந்து நாங்கள் வந்து இதை பயன்படுத்தின்னு வரோம். இது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வயலுக்கு தேவையான உரங்களை நாங்கள் வந்து ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி வச்சுருக்கோம். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை வந்து இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மொத்தமாக மாற்றி வச்சுருக்கோம். இதில் அசோஸ்பைர்லாம் பாஸ்போபாக்டீரியா, ரைசோபியம் சொல்லக்கூடிய உயிர் உரங்கள்லாம் கலந்து நெடுநாள் இதை வச்சுருப்போம். இதுக்கப்புறம் இதை மறுபடியும் திருப்பி மாற்றுறப்போ மறுபடியும் வந்து இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உயிரோட்டத்தை ஏற்படுத்தி இதில் இருக்கும். இது வந்து வயலுக்கு போடுறப்போ மிகவும் சிறப்பான ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இது வந்து எளிமையானது. இதுக்காக நாங்கள் வந்து வெளியிலேருந்து எந்த ஒரு உரமும் வாங்குறதில்லை. ஏன்னா இயற்கை விவசாயம்னாவே நம்ம வேறு மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த ஒரு பொருளுமே வெளியிலேருந்து வாங்கக்கூடாது. பொருள் வந்து பண்ணையிலேருந்து வெளியே போகணுமே தெரிய வெளியிலேருந்து எந்த ஒரு பொருளுமே வாங்கக்கூடாது. அதுதான் வந்து ஒரு தற்சார்பு கொண்ட ஒரு பண்ணைங்க. இப்போ இந்த ஒரு உரத்தை வச்சே எல்லாத்துக்கும் பயன்படுத்தி ஒரு சிறப்பான ஒரு மகசூலை பெறலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து யாருன்னா தேவைன்னா கூட அணுகுனா கூட விற்பனை வாய்ப்பும் உண்டு. அவங்க நேராக நம்ம பண்ணையை வந்து பார்த்துட்டு எங்களுக்கு தேவைன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் கொடுப்போம். இந்த இயற்கை உரத்தை பற்றி இது பார்த்திங்கன்னா இதுலேயே மண்புழு இருக்கும், உள்ளவே இருக்கும். இது வந்து இயற்கையாக நம்ம நாட்டு மாட்டிலேருந்து உற்பத்தியான மாட்டு சாணம். இது வந்து என்னென்னா, இது வந்து நிலத்துக்கு வந்து ஒரு இந்த மாதிரி மேம்படுத்தப்பட்ட ஒரு
அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுங்கள் சார்.
தொழு உரத்தை ஏக்கருக்கு 500 கிலோ வரைக்கும் போடலாம் அதிகபட்சம். இது அதிகமாக போடுறதுனால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. 500 கிலோ போடலாம் அதிகபட்சமாக. இது போட்ட உடனே உங்களுக்கு வந்து அந்த பயிரோட வளர்ச்சியே உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் ஏன்னா நம்ம வந்து ஆய்வகம்லாம் வச்சில்ல, இதுக்காக இவ்வளோ வரும், மினரல்ஸ் இவ்வளோ இருக்குது, இதுக்கு உண்டான பொருள் இவ்வளோ மெக்னீசியம் இருக்குது, தாது உப்பு இவ்வளோ இருக்கலாம் நம்ம சொல்ல முடியாது. இது போட்டோம்னா இதுக்கு உண்டான என்ன சொல்லக்கூடியது, அந்த நுண்ணுயிர்களை பெருக்கம் அடைஞ்சு அந்த நிலத்தை வந்து வளப்படுத்தி கொடுக்கும். அதிகமான இதுக்குள்ளே இருக்கிற மக்கு சத்து வந்து அவ்வளோ பலனை தரக்கூடியது. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னாக்கா முதன்மையாக நாங்கள் பயிர் வைக்கிறது சிவன் சம்பா. இது பார்த்திங்கன்னா எளிமையாக வந்து ஜீரணமளிக்கும் ஒரு மிகச்சிறந்த சன்ன ரகம். இந்த ரகம் வந்து அவ்வளோ எளிமையாக ஜீரணமாகிறதுனால சின்ன குழந்தை கூட கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கருப்பு கவுனி, அறுபதாங்குருவை, பூங்கார், கருத்தக்கார், முட்டைக்கார், குள்ளக்கார் இந்த மாதிரியான ரகங்களை பயன்படுத்துகிறோம். மாப்பிள்ளை சம்பா, தங்கச்சம்பா, குதிரைவால் சம்பா இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை என்ன அடிப்படையில் பண்ணால் குணப்பாடம்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூல் அடிப்படையில் ஒவ்வொரு சிறந்த நெல்லுகளாக தேர்ந்தெடுத்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இது ரத்தசாலின்ற ஒரு நெல் நாங்கள் வந்து பயிர் வச்சுருக்கோம். இந்த ரத்தசாலி எதுக்குன்னா இது வந்து இதோட பிறப்பிடம்னு பார்த்தாக்கா கேரளா. சாலின்னா நெல். இது பார்த்திங்கன்னா ரத்த அமைப்பு போலே இது வந்து இப்போ நெல் வந்து கதிர் உருவாகிற நேரம். இந்த கதிரை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுங்களா. இதோட தண்டை பாருங்கள், அந்த நிறம் வந்து நம்ம ரத்தத்தில் முதல்ல வந்து ஹீமோகுளோபின் டெவலப் பண்ண சொல்ல என்ன மாதிரி இந்த நிறம் இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். இது அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இது நெல் மணி முத்தி வர்றப்போ பார்த்திங்கன்னா நல்ல ரத்த நிறத்தோடு வரும். இதோ வாங்க, இதை நான் தொடர்ந்து காமிக்கிறேன் வாங்க. அப்படி இந்த வாயில் எடுத்துருங்க. இது பார்த்திங்கன்னா இது இந்த நெல் மணி முத்துற ரெண்டாவது பருவம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை முனையில் வருது பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக வருது பாருங்கள், நல்லா மணி மணியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிவக்கும். இப்போது அதில் வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்குங்களா. இதை பாருங்கள், ஏறக்குறைய கொஞ்சம் அதுக்கு உண்டான மாற்றத்தை வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த முனையிலலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதுதான் இதோட சிறப்பே. இதை அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துனே வாங்க.
சுகர் கட் அந்த ரகமா சார் இது?
இதை பாருங்கள், இது வந்து ஹீமோகுளோபினை டெவலப் பண்ணும்.
அது சொல்லுங்க.
ரத்த சோகையாக இருக்கிறவங்களுக்கு இது சரியாகும். பார்த்தீங்களா, நேரம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இதுதாங்க இதோட சிறப்பு. அதனால தான் இது ரத்தசாலி அப்படின்னு பேர் வந்தது. பேர் காரணம் இதுதான்.
முறை.
இப்போ இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு என்ன ஒரு செய்தின்னா, 100 நாளில் இது விளையக்கூடிய ஒரு நெற்பயிருங்க இந்த ரத்தசாலி. இது நாற்று எப்பவும் விடுற மாதிரி நாற்று விடலாம். 20லேருந்து 25 நாளுக்குள்ளே இந்த நாற்றை பறித்து நட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கயிறு பிடிச்சி வரிசை நடுவு தான் நட்டுருக்கோம். பாருங்கள், இதில் பார்த்தாவே தெரியும். இந்த பக்கம் இது பார்த்திங்கன்னா வரிசை நடுவு, கயிறு பிடிச்சி வரிசையாக நட்டுருக்கோம் பாருங்கள். ஏன் இந்த வரிசை நடுவுனாக்கா இது உள்ளே வந்து களைக்கருவி நாங்களே ஒன்று தயார் பண்ணியிருக்கிறோம். அந்த களைக்கருவியை பயன்படுத்துகிறோம். இதனால் வந்து தூர் வந்து அதிகமாக வரும். இந்த கயிறு பிடிச்சி வரிசை தெரிதுங்களா?
சரி சரி சார், சொல்லுங்கள் சார்.
இதுதான். இது இப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்குது பாருங்கள். ஏன் இதுனாக்கா இந்த நெல்லை பராமரிக்கிறதுக்கு ஒரு எளிமையான முறை. வரிசையாக நடவு நட்டோம்னா அந்த பயிரோட எண்ணிக்கை வந்து சரியாக இருக்கும், அதோட களைப்பு திறனும் அதிகமாக இருக்கும், காற்றோட்டமாக இருக்கும். இந்த வயலில் வந்து அதிகமான பூச்சி தாக்குதல் இருக்காது. அடுத்தது வந்து நெல் இந்த வந்து பால் பிடிக்கிற சமயத்தெல்லாம் அந்த எலிலாம் வெட்டாது. இந்த வரிசையாக நடுவு நடுறப்போ எல்லாமே ஒரே சீராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காற்றோட்டத்தினால முத்துற வேகம்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த காற்றோட்டம் வந்து இந்த பயிருக்கு இடையில போகிறதுனால ஒரு நல்ல காற்று அதுக்கு கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிளைப்பு திறனும் பயிர்லேருந்து வரக்கூடிய கதிரும் ஒரே சீராக இருக்கும். அப்போ வந்து மணிகள் முத்துறதுக்கு மற்றதுக்கும் நல்ல ஒரு வழிவகை அமைப்போம். இதில் வந்து என்ன பண்ணுவோன்னா, நம்ம பயிர் பாதுகாக்க பூச்சி வரட்டி பயன்படுத்துகிறப்போ நடந்து போகிறதுக்கும் பயிரை வந்து மிதிக்காமல் போகிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு இந்த வயலில் என்ன பூச்சி நோய் தாக்குதல் எதனா ஏற்படுனா கூட நம்ம அதை உள்ளே இறங்கி பார்க்கறதுக்கான முறை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த தண்ணி வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக வைக்கிறப்போ சூரிய ஒளி வந்து உள்ளே நல்லா விழும். அந்த சூரிய ஒளி விழுறதுக்கு ஒரு காரணம். அடுத்தது இந்த களை எடுப்பான்னு சொல்லக்கூடிய நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்க விரைவு விரல் வடிவ களை எடுப்பான்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அது பார்த்திங்கனாக்கா இதில் களையெல்லாம் எடுத்து விட்டுரும். உள்ளே ஓட்டுறப்போ ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்போ கீழே இருக்கிற மண்ணை மேலேருந்து கீழேருந்து மாற்றி மாற்றி வரப்போ அதிலிருந்து காற்றோட்டம் ஏற்படும். இப்போது சூரிய ஒளியோட அந்த ஒளியும் வந்து உள்ளே போய் விழுறதுனால இந்த பயிர்லேருந்து வெள்ளி வேர்கள்னு சொல்லுவோம். அதுதான் வந்து முதன்மை வேர்கள். ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும், ரொம்ப நுண்ணிய வேர்கள். அது அவங்க தான் வந்து அங்கே இருக்கிற மண்ணில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா, அதாவது நுண்ணுயிர்களோட கழிவை எடுத்து தான் இந்த தாவரங்கள் வளருது. இப்போ அதுக்கான சிறப்பான வேலையை அது செய்யுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பயிர் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும். இதுக்கு வந்து ரசாயன உரம்லாம் எதுவுமே தேவையே இல்லைங்க. அவ்வளோ இயற்கையாக நாங்கள் வந்து 32 வருடமாக இதை பண்ணின்னு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சுழல் முறையிலும் ஒவ்வொரு விதமான நெற்பயிர்களை பயன்படுத்துவோம். இது வந்து பயிர் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ சரியாக வந்து இந்த கதிர் வந்து நடவு நட்டுலேருந்து 65 நாள் ஆகுதுங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 30 நாள் வரைக்கும் இது இன்னும் கதிர் வர வேண்டியது இருக்குது, முத்த வேண்டியது இருக்குது. முத்திருச்சுனாக்கா 100 நாள் ஆயிடுச்சுன்னா இதோட வயது முதிர்வடைந்தது. அப்போ அறுவடை பண்ணிவிடுவோம். இந்த அறுவடைக்கு பிறகு என்ன பண்ணுவோம்னா இந்த நெல்லை நல்லா காய வச்சு குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருடம் வரைக்கும் இதை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்போம். அதுக்கப்புறமா இதை உணவுப் பொருளாக அரிசி ஆலை கொண்டு போய் இதை உணவுப் பொருளாக மாற்றுவோம். எப்படின்னா இது அப்படியே பச்சையாகவும் கொடுக்கறதுக்கான யார் விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு பச்சையாகவும் பச்சை அரிசியாகவும் இது பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை அரிசியாக வந்து இந்த தோல் உமியை வரைக்கும் தான் நீக்கி அரிசியாக கொடுப்போம். இதே வந்து அவியல் போட்டு பாயில்டு ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அரிசியாகவும் மாற்றி கொடுப்போம். இது யார் யாரெல்லாம் தேவை இருக்கிறவங்களோ அவங்களுக்கு கொடுப்போம். இதில் சிறப்பு என்னென்னா இரத்த சாலி, ரத்தத்தை சிறப்பாக்கக்கூடிய இல்லை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அரிசி. அதனால தான் இதுக்கு இந்த பேர். ரத்த நிறத்தினால இருக்கிறதுனால இந்த பேர் வந்தது. ரத்தத்தை உற்பத்தி ஆகக்கூடிய இதுனாலும் இதுக்கு இந்த பேர் வந்ததுக்கு. ஒரு சன்ன ரக ஒரு நல்ல அரிசி இது. இதை பற்றியான தகவல்கள் வேணும்னாக்கா நீங்கள் ஒவ்வொரு நாளும் மாலை 7 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளலாம். ஏன் இந்த நேரத்தை நாங்கள் குறிப்பிட்டு சொல்கிறோன்னா, நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால மற்ற நேரங்கள்லாம் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியாது. அதனால் வந்து இரவு மாலை 7லேருந்து இரவு 9 மணி வரை அந்த தொலைபேசி எண் நீங்கள் தொடர்பு கொண்டு தொடர்பு கிடைக்கவில்லைன்னா நீங்கள் மறுபடியும் இல்லை புலனம் வாட்ஸ்அப் சொல்லக்கூடிய அதில் கூட நீங்கள் குரல் வடிவாக கூட நீங்கள் வந்து கேள்வி எழுப்பி பயன்பெறலாம்.